idyappam, தோசை போன்ற உணவுகளுக்கு பக்கவான சைடிஷ் செய்ய விரும்பினால், தேங்காய் பால் சொதியை முயற்சித்து பாருங்கள். அதன் எளிய செய்முறையை இங்கு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நான்கு, பீன்ஸ் அரை கப், ப மிளகாய் மூன்று, இஞ்சி ஒன்று இன்ச், வெங்காயம் நான்கு, தேங்காய் ஒன்று, கறிவேப்பிலை சிறிதளவு, மிளகு ஒன்று டீஸ்பூன். கேரட் இரண்டு, ஏலக்காய் தேவையான அளவு, பட்டை ஒன்று, கிராம்பு இரண்டு, தேங்காய் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவைக்கேற்ப, கசகசா ஒன்று டீஸ்பூன். முதலில் கேரட் மற்றும் பீன்ஸை பொடியாக நறுக்கிக் கொள்ள வேண்டும். அவற்றை தண்ணீரில் போட்டு அரைவேக்காடு அளவில் வேகவைத்துக் கொள்ளவும். பின் உருளைக்கிழங்கை வேகவைக்க வேண்டும். அதன் தோலை உரித்து சிறிய துண்டுகளாக நறுக்கவும். அடுத்து தேங்காயை துருவி நன்கு பிழிந்து முதல் மற்றும் இரண்டாம் பாலை எடுத்துக்கொள்ளவும். இப்போது மிக்ஸி ஜாரில் பட்டை, ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, மிளகு மற்றும் கசகசாவை சேர்த்து நன்கு பேஸ்டாக அரைத்துக்கொள்ள வேண்டும். கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதும் நறுக்கிய வெங்காயம், நறுக்கிய இஞ்சி, நறுக்கிய ப மிளகாய் மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து வதக்க வேண்டும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் வேகவைத்த காய்கறிகள், உருளைக்கிழங்கு மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். அடுத்து இரண்டாவது எடுத்த பாலை ஊற்றி வேகவைக்க வேண்டும். இறுதியாக அரைத்த பேஸ்ட் சேர்த்து கலவை கொதிநிலைக்கு வந்ததும் முதல் பாலை ஊற்றி கிளற வேண்டும். அவ்வளவு தான் டேஸ்டியான தேங்காய் பால் sodhi ரெடி.